விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
யானையின் பலம் எதிலே தும்பிக்கையிலே, மனிதனோட பலம் எதிலே நம்பிக்கையிலே.
யானையின் கூட்டு குடும்பம். காட்டில் வாழும் விலங்குகளில் பல கூட்டமாக வாழ்வதை பார்க்க முடிகின்றது. ஆயினும் ஒரு சமூக ஒழுங்கு மிகுந்த கூட்டு குடும்பமாக யானைகள் மட்டுமே வாழ்கின்றன என்பது சிறப்பானதாகும். சாதாரணமான யானை குழுக்களில் 10 முதல் 20 வரையான யானைகள் இருந்து வருகின்ற போதிலும் பெரிய யானை குழுக்களில் 100 யானைகள் வரை இருக்கின்றன. யானை குடும்பத்தில் அம்மாக்கள், குழந்தைகள், அத்தைகள், பாட்டிகள், பேத்திகள் என அனைவரும் பெண்களாகவே இருக்கின்றனர். இந்த யானை குடும்பத்திற்கு மூத்த பெண் யானை தலைமையேற்று இந்த குழுவின் இருப்பிடம், உணவு, தண்ணீர், பாதுகாப்பு முதலிய அனைத்து பொறுப்புகளையும் கவனித்துக் கொள்கின்றது. 70 வயது வரை ஆயுள் கொண்ட யானையானது 15 வயதில் பருவமடைந்து தமது 50 வயது வரை குட்டிகளை ஈனும் தன்மை கொண்டு உள்ளது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரே ஒரு குட்டி போடும் பெண் யானையானது தனது ஆயுளில் சுமார் 5 முறை குட்டிகளை ஈன்றெடுக்கின்றது. கருவுண்ட பெண் யானையின் கருப்பையில் 22 மாதங்கள் வளர்ந்த பின்னர் பிறக்கும் குட்டிக்கு அதன் தாய் 3 வருடங்கள் பால் கொடுத்து பராமரித்து வளர்க்கின்றது. குடும்பத்துடன் வளரும் குட்டிகளில் தமது 15 வயதில் பருவம் எய்திய பெண் யானைகள் தமது குடும்பத்துடன் தங்கிவிடுகின்றன. ஏறத்தாழ இதே வயதில் பருவம் எய்தும் ஆண் யானை குட்டிகள் இந்த குடும்பத்திலிருந்து வெளியேறிவிடுகின்றன. இவ்வாறு வெளியேறும் வாலிப வயதிலான ஆண் யானையானது தனியாகவோ அல்லது வேறு சில ஆண் யானைகளுடனோ வாழத் தொடங்குகின்றது. சுமார் 25 வயதில் இனப்பெருக்கத்திற்கு தயாராகும் ஆண் யானையானது 30 வயதில் முதன் முதலாக மதம் பிடித்து பின்னர் 50 வயது வரை அவ்வப்பொழுது இனப்பெருக்க உறவுக்காக பெண் யானையை தேடிச் செல்கின்றது. யானைகள் தமது பார்வை, பிளிரல், வாசம், தொடுதல் முதலியவைகள் மூலம் கருத்து பரிமாற்றம் செய்து கொள்கின்றன. இந்த வகையில்தான் ஆண் யானையானது தனது மதம் பிடித்த பருவத்தில் பெண் யானையை குடும்பத்தை அணுகி அங்கு தயாராக உள்ள பெண் யானையுடன் இனப்பெருக்க உறவு தொடங்குகின்றது. பெண் யானை குடும்பங்கள் மிகவும் பெரியதாகும் பொழுது அவை இரண்டு குடும்பங்களாக பிரிந்து கொள்கின்றன. யானை குடும்பங்கள் தமது வம்சவழி உறவுகளையும் குடும்பங்களுக்கு இடையேயான உறவுகளையும் தொடர்ந்து பராமரித்துக் கொள்கின்றன. இனப்பெருக்க சக்தியை இழந்த கிழட்டு ஆண் யானைகள் தமது பூர்வீக யானை குடும்பத்தின் பின்னால் வால் போல ஒட்டிக்கொண்டு வாழ்வதும் வாடிக்கை ஆகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.